உறங்காத மதுரைக்கு உச்சம் தொடும் அறிமுகம் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் இப்போது மதுரையில். ரபபபபபம்.
உங்க குழந்தைங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? குழந்தையின்மைக்கு காரணமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க.
Ethnic Healthcare.
Come and join us for the underwater flag waving spectacle from January twenty-fifth to twenty-eighth at V G P Marine Kingdom.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நமக்கு இந்த மதுரை மக்களுக்கு இந்த jallikattu அரங்கத்தை அர்ப்பணித்தார்கள். இப்போ அதில் சிறப்பான முறையில் நம்ம jallikattu நடைபெற்று jallikattu போட்டி நடைபெற்றது. அதில் சிறந்த மாடுபிடி வீரர்கள் முதல் பரிசு திரு abhi sithar, பத்து பத்து காளைகள் பிடித்திருக்கிறாரு. இரண்டாம் பரிசு இரண்டு பேர் ஆறு காளைகள் பிடித்திருக்காங்க. ஒருவர் திரு பரத்குமார், இரண்டாம் நபர் திரு தமிழரசு. ரெண்டு பேர் ஆறு ஆறு காளைகள் பிடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் இரண்டாவது பரிசு. மூன்றாம் பரிசு திரு மணிகண்டன், நான்கு காளைகள் பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து சிறந்த காளைகள் முதல் பரிசு புதுக்கோட்டை மங்கத்தேவன்பட்டி கணேஷ் கருப்பையா. இரண்டாம் பரிசு திருச்சி மாவட்டம் அணக்கரை வினோத் மாடு. மூன்றாம் பரிசு அண்ணாநகர் ஜெட்லி மாடு பிரேம் அவர்கள். பரிசு பெற்றவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்த முதல் பரிசு சிறந்த மாடுபிடி வீரர் முதல் பரிசு பெற்ற abhi sithar, இரண்டாவது பரிசு பெற்ற ஆணையூர் பரத்குமார், மூன்றாவது பரிசு பெற்ற தமிழரசு. அந்த வெற்றி பெற்றவர்கள் மட்டும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றி பெற்ற நபர்கள் மட்டும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக சிறந்த காளை பரிசு பெற்றவர்கள் புதுக்கோட்டை மங்கத்தேவன்பட்டி கணேஷ் கருப்பையா முதல் பரிசு, திருச்சி மாவட்டம் அணக்கரை வினோத் மாடு இரண்டாவது பரிசு, அண்ணாநகர் ஜெட்லி மாடு பிரேம் மூன்றாம் பரிசு. இவர்கள் பரிசு பெற பெறக்கூடிய அந்த உரிமையாளர்கள் மட்டும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். விரைவாக கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க. சொல்லும் போது வாங்க, சொல்லும் போது சொல்லும் போது ஃபர்ஸ்ட் கொடுத்து சொல்லுவோம். இந்த மாடுபிடி முதல் abhi sithar வாங்க, கொஞ்சம் மேடைக்கு வாங்க. முதல் பரிசு பெற்ற மாடுபிடி வீரருக்கு தமிழக அரசு சார்பாக ரூபாய் ஒரு லட்சம் பரிசு மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர்கள் தற்போது வழங்க. அதே போன்று முதல் பரிசாக மாண்பு tamilnadu முதலமைச்சர் சார்பாக வழங்கப்படுற காரும் சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. முதலாவதாக சிறந்த காளைக்கு உரிமையாளருக்கு பரிசு வழங்கப்படுகிறது. சிறந்த காளையாக தேர்வு பெற்ற புதுக்கோட்டை மங்கத்தேவன்பட்டி கணேஷ் கருப்பையா அவர்களுக்கு தமிழக அரசு வழங்குகின்ற ஒரு லட்சம் பரிசு தொகையினை மாண்பு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர்கள் தற்போது வழங்குகிறார்கள்.
மாண்புமிகு இரண்டாவதாக பரிசு பெற்றுள்ள திருச்சி அணைக்கரை வினோத் அவர்கள் அவர் இரண்டாவது பரிசான தமிழக அரசு வழங்குகின்ற ரூபாய் எழுபத்தாயிரம் பரிசு தொகையினை பெறுகிறார்கள். வினோத் வாங்க. திருச்சி மாவட்டம் அணைக்கரை வினோத். திருச்சி மாவட்டம் அணைக்கரை வினோத் இருக்கீங்களா? மூன்றாவது பரிசு சிறந்த காளை, மூன்றாவது சிறந்த காளை அண்ணா நகர் பிரேம் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். மூன்றாவது பரிசாக தேர்வு பெற்ற அவர்களுக்கு தமிழக அரசு சார்பாக வழங்குகின்ற ரூபாய் ஐம்பதாயிரம் பரிசு தொகையினை மாண்பு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் தற்போது வழங்குகிறார்கள். அடுத்ததாக மாடுபிடி வீரர், சிறந்த மாடுபிடி வீரர் முதல் பரிசு பெற்ற abhi sithar அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். சிறந்த மாடுபிடி வீரராக முதலாவது தேர்வு செய்யப்பட்ட வீரருக்கு தமிழக அரசு சார்பாக ரூபாய் ஒரு லட்சம் பரிசு தொகையினை abhi sithar. அடுத்ததாக இரண்டாவது பரிசு சிறந்த மாடுபிடி வீரர் பாரத்குமார் ஆணையூர். தமிழக அரசு சார்பாக முதல் பரிசு abhi sithar அவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் பரிசு தொகை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக இரண்டாவது பரிசு தொகை பெற்றவர் பாரத்குமார் அவர்களுக்கு தமிழக அரசு சார்பாக ரூபாய் எழுபத்தையாயிரம் பரிசு தொகை வழங்கப்படுகிறது. பாரத்குமார் வாங்க. இரண்டாவது பரிசு பாரத்குமார் வாங்கம்மா. பாரத்குமார் மற்றும் தமிழரசு இரண்டாம் பரிசு இரண்டு நபர் பெற்றுள்ளார்கள். ஆறு காளைகளை பிடித்த மாடுபிடி வீரர்கள் பாரத்குமார் மற்றும் தமிழரசு அவர்கள் இரண்டாம் பரிசை பகிர்ந்து கொள்கிறார்கள். இரண்டாம் பரிசு தமிழரசு.
மூன்றாம் பரிசு மணிகண்டன். மணிகண்டன் வாங்க. மணிகண்டன் வாங்க. மூன்றாம் பரிசு மணிகண்டன் வா பார்த்தோம். மணிகண்டன் வாங்க. மூணாவது பரிசு மணிகண்டன் வாங்க கொஞ்சம். மணிகண்டன். மணிகண்டன் எங்க இருக்கீங்க? வினோத் இரண்டாம் பரிசு காளைக்கான இரண்டாவது பரிசு பெற்ற திருச்சி மாவட்டம் அணைக்கரை வினோத் அவர்கள். மணிகண்டன் மூன்றாம் பரிசு மணிகண்டன். மூன்றாம் ப- மணிகண்டன் இருக்கீங்களா?
உறங்காத மதுரைக்கு உச்சம் தொடும் அறிமுகம் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் இப்போது மதுரையில்.
உங்க குழந்தைங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? குழந்தையின்மைக்கு காரணமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க
Ethnic Healthcare.
Come and join us for the underwater flag waving spectacle from January twenty-fifth to twenty-eighth at V G P Marine Kingdom.